இளமதி, இந்தாம்மா, சீக்கிரம் கட்டிட்டு வாமா.
அம்மா, அம்மா,
இளமதி, இளமதி.
டாக்டர் டாக்டர் கொஞ்சம் எமர்ஜென்சி டாக்டர்.
ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஏய், மரியாதையா வா, வந்து என்னன்னு பாரு.
சார், நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை.
ரொம்ப thanks doctor.
என்ன தைரியம் இருந்தா எங்க எஸ்ஐ சார் கட்டிக்கு போற பொண்ணை தொட்டு தூக்கி இருப்பேன்.
என்னாச்சு பரமா?
நாலு நாய்ங்க கோதறிடுச்சு.
சரி, நீ சாப்பிட்டியா?
பசிக்க தான் செய்யுது. சாப்பிடலான்னு பார்த்தா கையில அடிபட்டிருக்குல்ல.
சாப்பிடு. ம்.
Thendrale Mella Pesu திங்கள் முதல் சனி வரை மதியம் இரண்டு முப்பதுக்கு.